எட்டாம் வகுப்பு கணிதம் பாடம் ஆறு பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் எட்டாவது கணக்கு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். எட்டாவது கேள்வி என்ன தந்திருக்காங்க அப்படின்னா, குமரனின் மாத குடும்ப செலவு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது, அதற்கு பொருத்தமான வட்ட விளக்கப்படம் வரைக. விவரங்கள்லாம் தந்திருக்காங்க. அந்த விவரங்கள்லேருந்து மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த மூணு கேள்விக்கு நமக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். சரி, இப்போ ஃபஸ்ட் நம்ம வட்ட விளக்கப்படம் வரையணும். வரைஞ்சிட்டு அதுலேருந்து நம்ம இந்த மூணு கேள்விக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். முதல் கேள்வி என்னென்னா, குமரன் வாடகைக்காக ரூபாய் ஆறாயிரம் செலவு செய்தால் அவர் கல்விக்கு செய்யும் செலவை காண்க. ரெண்டாவது, குமரனின் மொத்த மாத வருமானம் எவ்வளவு? மூணாவது, கல்வியை விட உணவுக்கு எவ்வளவு அதிகமாக செலவு செய்கிறார்? சரி, அந்த மூணு கேள்விக்கான ஆன்சரை கண்டுபிடிக்க போகிறோம். இல்லை விவரங்களில் உணவு, கல்வி, வாடகை, போக்குவரத்து, இதர செலவுகள் தந்திருக்காங்க. செலவுகள் ஐம்பது சதவீதம், இருபது சதவீதம், பதினஞ்சு சதவீதம், அஞ்சு சதவீதம், பத்து சதவீதம் தந்திருக்காங்க. சரியா? தீர்வில் இப்போ நம்ம மொத்த மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். மொத்த மதிப்பு is equal to அதில் இருக்கக்கூடிய செலவுகள் எல்லாத்தையும் கூட்ட போகிறோம். சரி, ஐம்பது சதவீதம் ப்ளஸ் இருபது சதவீதம் ப்ளஸ் பதினஞ்சு சதவீதம் ப்ளஸ் ஐந்து சதவீதம் ப்ளஸ் பத்து சதவீதம் எல்லாத்தையும் கூட்டும்போது நூறு சதவீதம். ஓகேவா? நூறு சதவீதம். இனி மைய கோணம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா, மைய கோணம் is equal to கூறின் மதிப்பு பை மொத்த மதிப்பு இன்டு முந்நூற்றி அறுபது டிகிரி. விவரங்கள் அதில் செலவுகள், மைய கோணம். அதில் உணவு, உணவில் ஐம்பது சதவீதம். சரியா? உணவில் ஐம்பது சதவீதம். இப்போ அப்போ கூறின் மதிப்பு எவ்வளவு? ஐம்பது. மொத்த மதிப்பு எவ்வளவு? நூறு இன்டு முந்நூற்றி அறுபது டிகிரி. ஓர் ஐம்பது ஐம்பது, ரெண்டு ஐம்பது நூறு, ஒன்று நூற்றி எண்பது டிகிரி. சரியா? ஓ ரெண்டு ரெண்டு, முந்நூற்றி அறுபதில் ரெண்டாவது வாய்ப்பாடு நூற்றி எண்பது முறை வரும். அப்போ நூற்றி எண்பது டிகிரி. அடுத்து செகண்டு, அடுத்து கல்வி.
கல்விக்கு இருபது சதவீதம். அப்போ இருபது பை நூறு இன்டு முந்நூற்றி அறுபது டிகிரி. இந்த நூறு முந்நூற்றி அறுபதுனா எதுக்குமே சேஞ்ச் ஆகாது. ஏன்னா மொத்த மதிப்பு நூறு தான், முந்நூற்றி அறுபது நம்மளுக்கு அந்த ஃபார்முலா வரக்கூடியதனால சேஞ்ச் ஆகாது. இது மட்டும் கூறின் மதிப்பு மட்டும் சேஞ்ச் ஆகும். ஓகேவா? எது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வேல்யூ இருக்கிறதுனால அது மட்டும் தான் சேஞ்ச் ஆகிக்கும். இதே அடி கொடுக்குறோம். ஓர் இருபது இருபது, ஐ இருபது நூறு. இதை கேன்சல் பண்ணும்போது ஓர் அஞ்சு அஞ்சு, ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு, மீதி ஒன்று ரெண்டு அஞ்சு பத்து. இப்போ எழுபத்தி ரெண்டு டிகிரி. அடுத்து மூணாவது வாடகை, அது பதினஞ்சு சதவீதம். பதினஞ்சு பை நூறு இன்ட்டு முந்நூற்றி அறுபது டிகிரி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணிட்டோம். இதை வந்து அஞ்சாயிரப்பாடுக்கு அடி கொடுத்தோன்னா மூணு, இதில் அஞ்சாயிரப்பாடு கொடுத்தோம் ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு பதினெட்டு. இனி பதினெட்டையும் மூணையும் பெருக்கணும் அப்படின்னா ஐம்பத்தி நாலு டிகிரி. அடுத்தது போக்குவரத்து. போக்குவரத்தில் ஐந்து டிகிரி, சரி ஐந்து பர்சன்டேஜ், ஐந்து பை நூறு இன்ட்டு முந்நூற்றி அறுபது டிகிரி. ஜீரோ ஜீரோ அடி கொடுத்தோன்னா ஓர் அஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு பத்து, ஓ ரெண்டு ரெண்டு பதினெட்டு ரெண்டு முப்பத்தி ஆறு. இப்போ இங்கே பதினெட்டு டிகிரி. அடுத்தது இதர செலவுகளில் பத்து சதவீதம், பத்து பை நூறு இன்ட்டு முந்நூற்றி அறுபது டிகிரி. ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். பத்தையும் பத்தையும் அடி கொடுத்துட்டோம்னா முப்பத்தி ஆறு டிகிரி. மொத்தம் இது எல்லாத்தையும் கூட்டணும் அப்படின்னா நூறு சதவீதம். இது எல்லாத்தையும் கூட்டணும்னா முந்நூற்றி அறுபது டிகிரி. இனி நான் இப்போ இப்போ வ வட்ட விளக்கப்படம் வரைய போகிறோம். வட்ட விளக்கப்படத்தில் ஃபஸ்ட்டு ஒன்று உணவு, செகண்ட் ஒன்று கல்வி, தேர்ட் ஒன்று வாடகை, ஃபோர்த் ஒன்று போக்குவரத்து, ஃபிஃப்த் ஒன்று இதர செலவுகள். இப்போ உணவுக்கு நம்ம மைய கோணம் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? நூற்றி எண்பது டிகிரி. சரி, அப்போ இதில் அப்படியே நம்மளுக்கு பாதி வந்துடும். ஏன்னா முந்நூற்றி அறுபது ஒரு வட்டத்தோட நம்மளுக்கு மைய கோணம் எவ்வளோன்னா நூற்றி முந்நூற்றி அறுபது டிகிரி. அப்போ அதில் பாதி எவ்வளோ? நூற்றி எண்பது டிகிரி. நூற்றி எண்பது டிகிரி ஒன்றாவதுக்கு நம்மளுக்கு போயிடும். அடுத்த செகண்டுக்கு எழுபத்தி ரெண்டு டிகிரி. சரி, அப்போ எழுபத்தி ரெண்டு டிகிரி. இது வந்து செகண்டு. தேர்டுக்கு வந்து ஐம்பத்தி நாலு டிகிரி.
அடுத்து ஃபோர்த்துக்கு பதினெட்டு டிகிரி, ஃபிஃப்த் ஒன்றுக்கு முப்பத்தி ஆறு டிகிரி. சரியா? அவ்வளோதான், வட்ட விளக்கோட முடிச்சிட்டோம். இனி அதே இதில் நம்மளுக்கு மூணு கேள்வி கேட்டிருந்தாங்களா? ஃபஸ்ட்டு கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? குமரன் வாடகைக்காக குமரனின் வாடகைக்காக ரூபாய் ஆறாயிரம் செலவு செய்தால் அவர் கல்விக்கு செய்யும் செலவை காண்க. சரியா? இப்போ அவன் வந்து வாடகைக்கு வந்து ஆறாயிரம் செலவு செஞ்சான்னா கல்விக்கு எவ்வளோ ரூபா செலவு பண்ணுறான்னு நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். குமரனோட வாடகை, சரியா? குமரனோட வாடகைக்கான சதவீதம் எவ்வளோன்னா பதினஞ்சு சதவீதம். இதில் வந்து ஃபஸ்ட்டு கேள்வி, குமரன் வாடகைக்காக ரூபாய் ஆறாயிரம் செலவு செய்கிறார். அப்போ நம்மளுக்கு வாடகைக்கு எவ்வளவு சதவீதம் தந்திருக்காங்கன்னு செலவுகளில் பதினஞ்சு சதவீதம். எக்ஸில் பதினைந்து சதவீதம் தான் எவ்வளோன்னு ஆறாயிரம் ரூபாய். ஆறாயிரம் ரூபாயில் பதினஞ்சு சதவீதம் அவன் வந்து எதுக்காக செலவு பண்ணுறான் அப்படின்னா வாடகைக்காக செலவு பண்ணுறான். அப்போ எக்ஸ் பெருக்கல் பதினஞ்சு பை நூறு is equal to ஆறாயிரம். எக்ஸ் is equal to ஆறாயிரம் பெருக்கல் நூறு பை பதினஞ்சு. இதை அடி கொடுத்தோம் அப்படின்னா மூணாம் வாய்ப்பாடுக்கு அடி கொடுத்தோம் அப்படின்னா அஞ்சு, இதில் ரெண்டாயிரம். அஞ்சாம் வாய்ப்பாடுக்கு அடி கொடுத்தோம்னா ஓர் அஞ்சு அஞ்சு இருபது. சரி, அப்போ எக்ஸ் is equal to ரெண்டாயிரத்தையும் இருபதையும் பெருக்கிறோம். பெருக்கிட்டோம் அப்படின்னா நாற்பதாயிரம் ரூபா கிடைக்குமா? நம்ம இப்போ என்ன கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அவனோட மொத்த வருமானம் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கிறோம். சரி, அதை தான் நம்ம எக்ஸுக்கு மதிப்பை கண்டுபிடிச்சிருக்கிறோம். அவனோட மொத்த வருமானம் எவ்வளோன்னா நாற்பதாயிரம் ரூபா. அந்த நாற்பதாயிரம் ரூபாயில பதினஞ்சு சதவீதம் அவன் வாடகைக்காக செலவு பண்ணுறான். சரியா? இனி வந்து கல்விக்கு அவன் எவ்வளோ ரூபா செலவு பண்ணுறான்னு தான் கேட்டிருக்காங்க. இது வந்து எவ்வளோ நாற்பதாயிரங்கும் போது அவனுடைய மொத்த வருமானம், அந்த மொத்த வருமானத்தில் பதினஞ்சு சதவீதம் வந்து எவ்வளோ வாடகைக்கு செலவு பண்ணுறான். அப்போ நம்மளுக்கு கல்விக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு கண்டுபிடிக்க போகிறோம். கல்விக்கு செய்யும் செலவு எவ்வளவு? இருபது சதவீதம். சரி, அப்போ எக்ஸில் இருபது சதவீதம், எக்ஸில் இருபது சதவீதம். நம்ம தான் எக்ஸுக்கான மதிப்பை கண்டுபிடிச்சிட்டோம். எவ்வளவு? நாற்பதாயிரத்தில் இருபது சதவீதம் வந்து கல்விக்கு செலவு பண்ணுறான். இப்போ இதில் ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணிடுறோம். இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா நாலாயிரம் இன்ட்டு ரெண்டு எவ்வளவு? எட்டாயிரம். சரி, அப்போ அவன் வந்து கல்விக்காக எவ்வளோ ரூபா செலவு பண்ணுறான் அப்படின்னா எட்டாயிரம் ரூபா. இப்போ வந்து அவன் வாடகைக்காக ஆறாயிரம் ரூபா செலவு பண்ணுறான், கல்விக்காக எட்டாயிரம் ரூபா செலவு பண்ணுறான். அடுத்த செகண்டு, குமரனின் மொத்த மாத வருமானம் எவ்வளோன்னா ரூபாய் நாற்பதாயிரம். அடுத்து மூணாவது கேள்வி, கல்வியை விட உணவுக்கு எவ்வளவு அதிகமாக செலவு செய்கிறார்? கல்வியை விட உணவுக்கு எவ்வளவு அதிகமாக செலவு செய்கிறார்? சரியா? இப்போ வந்து கல்வி பார்த்தீங்கன்னா எவ்வளவுனா இருபது சதவீதம், உணவுக்கு எவ்வளவு ஐம்பது சதவீதம். சரி, அப்போ எவ்வளோ ரூபா செலவு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதம். ஏன்னா ஐம்பதுலேருந்து இருபதை நம்ம கழிச்சு பார்க்கணும். கழிச்சோன்னா முப்பது வருமா? எக்ஸில் ஐம்பதுலேருந்து இருபதை கழிக்கிறோம். எக்ஸில் முப்பது சதவீதம். எக்ஸுங்கும்போது நாற்பதாயிரம் இன்டு முப்பது பை நூறு. ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும், இந்த ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். இப்போ நாலாயிரம் இன்ட்டு மூணு எவ்வளோ வரும்? பன்னிரெண்டாயிரம். அப்போ அவன் கல்வியை விட உணவுக்கு எவ்வளோ ரூபா செலவு பண்ணுறான் அப்படின்னா ரூபாய் பன்னிரெண்டாயிரம். அவ்வளோதான் இந்த கணக்கு. இதோட இந்த பயிற்சி முடிஞ்சிருச்சு. Thank you.